தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
முன்னாள் எம்பி திரு கே சி பழனிசாமி இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
திரு Sengottaiyan அவர்களுடைய முழு பேட்டியையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒட்டுமொத்தமாக அவர் முன்வைக்கிற விஷயம் கட்சி ஒன்றுபட வேண்டும். நீங்க எப்படி பாக்குறீங்க? கட்சி ஒன்றுபட வாய்ப்பு இருக்கா?
இதே கருத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததிலிருந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இன்றைக்கு திரு Sengottaiyan அவர்கள் வெளிப்படுத்திய கருத்துக்கள் அதிமுக தொண்டர்கள் வரவேற்க தகுந்த கருத்துக்களாக தமிழ்நாட்டு மக்கள் பாராட்டுகிற வகையில இந்த இயக்கம் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் என்கிற வகையில அந்த கருத்துக்கள் அமைந்திருக்கிறது. திரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிற திரு நயினார் நாகேந்திரன் கூட ஒன்றிணைய வேண்டும் என்கிற அந்த கருத்தை நாங்கள் வரவேற்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். திரு குருமூர்த்தி அவர்கள் கூட இன்று காலை அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பதைத்தான் திரு அமித்ஷா அவர்கள் விரும்புகிறார். இந்த மாதம் டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுக ஒன்று இணையும் என்கிற அந்த கருத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக திரு edappadi palanisamy இடத்தில் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்தி இருந்தார்கள். அது இல்லை, அப்படி யாரும் என்னிடத்தில் பேச வேண்டும் பேசவில்லை என்கிற கருத்தை ஒரு பொய்யை திரு edappadi palanisamy அதிமுக தலைமை கழகத்தில் வைத்து வெளிப்படுத்தி இருந்தார். அவர் தெரிவித்த கருத்து பொய். திரு Sengottaiyan அவர்கள் அந்த உண்மையை இன்றைக்கு உடைத்திருக்கிறார். திரு Sengottaiyan க்கு பிறகு அந்த மீதம் இருக்கிற ஐந்து முன்னாள் அமைச்சர்களும் இது குறித்து தங்கள் கருத்துக்களை பொது வெளியில் பேச வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அதிமுக தொண்டர்களிடத்திலும் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் பல பேர் பல மட்டங்களில் இது குறித்து தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக சொல்ல முன் வருவார்கள். திரு Sengottaiyan அவர்கள் ஒரு அல்டிமேட்டம், ஒரு காலக்கெடுவையும் நிர்ணயித்திருக்கிறார். பத்து நாளைக்குள் பத்து நாட்களுக்குள் திரு edappadi palanisamy அவர்கள் முடிவெடுக்க வேண்டும் என்பதாக ஒரு உறுதிபட தெரிவித்திருக்கிறார். நிச்சயம் எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. எல்லோரும் ஆசைப்படுவது போல் அதிமுக ஆள வேண்டும் என்கிற ஆசை திரு edappadi palanisamy அவர்களுக்கும் இருக்க வேண்டும், இருக்கும் என்று நம்புகிறோம். பத்து நாட்களுக்குள் அவர் ஒரு நல்ல முடிவை அறிவிப்பார். திரு Sengottaiyan அவர்கள் அப்படி அதிமுக ஒன்றுபடுத்தப்பட்டால் மட்டும்தான் தான் பிரச்சார பயணத்துல கலந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாவிட்டால் திரு edappadi palanisamy அவர்களிடத்திலிருந்து விலகி ஒத்த கருத்துடையவர்களோடு இணைந்து இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்துகிற பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதாக அவர் தெரிவித்த கருத்துக்கள் வரவேற்புக்குரிய கருத்துக்கள். இந்த அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல திரு எஸ் டி எஸ் அவர்கள் இணைக்கப்பட்ட வரலாறு, அம்மா காலத்துல அனைவரையும் அரவணைத்து ஒருங்கிணைத்து தன்னை கடுமையாக விமர்சித்தவர்களை கூட அரவணைத்த ஒருங்கிணைத்த வரலாறு, அந்த இந்த விஷயங்கள் ஏற்கனவே நான் பல தொலைக்காட்சிகள்ல சொன்னதுதான். இருந்தாலும் அதை திரு Sengottaiyan அவர்கள் அதை வலியுறுத்தி இன்றைக்கு பேசியிருக்கிறார். இது வரவேற்க தகுந்தது. திரு edappadi palanisamy அவர்கள் மறு பரிசீலனை செய்து இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்த முற்பட வேண்டும். திரு edappadi palanisamy எல்லோரிடத்திலும் சொல்வது, இவர் அம்மாவால் நீக்கப்பட்டவர், இவர் அம்மா காலத்துல கட்சி விட்டு நீக்கிட்டாங்கன்னு சொல்லுவாரு. ஆனால் திரு edappadi palanisamy அவர்களே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நீக்கப்பட்டவர் என்கிற அந்த ஒரு விஷயத்தையும் திரு Sengottaiyan அவர்கள் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இதற்கு மேலும் உட்கட்சி பிரச்சனைகள் தொடரக்கூடாது, கருத்து முரண்கள் வெளிப்படக்கூடாது. ஒருமித்த குரலாக மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆள வேண்டும் என்கிற நோக்கத்தில் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமைப்படுத்தி பயணிக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் திரு அமித்ஷா சொன்னதை போல இதை edappadi palanisamy முன்னெடுத்தால் அவருக்கு முதலமைச்சராக தொடர்வதில் எதிர்ப்புகள் பெரிய அளவில் இருக்காது. அதை அவர் தவறினால் திரு அமித்ஷா அவர்கள் சொன்னதை போல அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக வருவார் என்கிற சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். நிச்சயமாக திரு edappadi palanisamy இந்த முடிவை பரிசீலனை செய்ய வேண்டும். நல்ல முடிவாக எடுத்து இந்த இயக்கத்தை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்கிற எதிர்பார்ப்புகள் நான் உள்பட அத்துணை அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
கட்சி ஒன்றுபட வேண்டும் என்பதுல நீங்களும் உறுதியாக இருக்கிறீங்க. முன்னாடியிலிருந்து பல முறை அதற்கான குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப கட்சி ஒன்றுபட்டால் தான் அதிமுக வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குன்னா அது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களுக்கும் அது தெரியும் தானே?
தெரியும். ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா,
ஆனாலும் அவர் இதுல உறுதியா இருக்காரு அப்படின்னா வேற ஏதாவது ஒரு முக்கிய காரணம் இருக்குதா அவருக்கு? அவருக்கு என்ன சிக்கல் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
அதான் தன்னுடைய தலைமைக்கு போட்டியாளர்கள் உருவாகி விடுவார்கள் என்று நினைக்கிறார். தன்னுடைய தலைமை பறிபோய் விடுமோ என்கிற ஒரு அச்ச உணர்வு அவரிடத்துல வந்து இருக்கு. மீண்டும் ஆளுகிற கட்சியாக உருவெடுப்பதை விட தான் எதிர்கட்சியாகவோ அல்லது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலும் கூட அண்ணா திமுகவுக்கு பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பை தன்வசம் வைத்திருந்தால் போதும் என்று திரு edappadi palanisamy நினைக்கிறார். ஆனால் அது தவறு. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சிக்கு வராவிட்டால் திரு எடப்பாடி பழனிசாமியை அதிமுக தொண்டர்கள் மன்னிக்க மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் திமுக ஆள்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தவராக, ஒரு அதிமுகவுக்கு துரோகம் செய்வதவராக செய்தவராகத்தான் திரு edappadi palanisamy அவர்களை மக்கள் பார்ப்பாங்க. நிச்சயமாக edappadi palanisamy இதற்கு மேலும் காலதாமதம் செய்ய மாட்டார். அப்படி தனக்கு ஒரு அவப்பெயர் வருவதை விரும்ப மாட்டார். இந்த இயக்கத்தை ஒன்றிணைப்பார் என்கிற எதிர்பார்ப்பு எல்லா மட்டங்களிலும் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது.
இப்ப கட்சி ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் திரு Sengottaiyan அவர்களும் பேசியிருக்கிறாரு. ஆனா கட்சியில் இருந்த விலகியவர்களை யார் யாரு கட்சிக்குள்ள மீண்டும் சேர்க்கணும் அப்படிங்கிறத பொதுச் செயலாளரை முடிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் முக்கிய பொறுப்புல இருந்தவங்க கண்டிப்பா கட்சியில சேரணும் அப்படின்னு. முக்கிய பொறுப்புல இருந்தவர்கள்னா அவர் யார் யாரை குறிப்பிடுறாரு?
இல்ல, அதாவது கிளை செயலாளர்ல இருந்து sasikala வரை, ஓபிஎஸ் வரை, நான், தினகரன் எல்லோருமே சொல்றார்.
ம்.
இதுல தினகரன் வந்து வேற கட்சி ஆரம்பிச்சு போயிட்டாரு, வேற தனி கட்சியாக வைத்திருக்கிறார். அப்ப மற்றவர்கள் அதிமுகவில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் மீண்டும் அதிமுக ஆள வேண்டும் என்று விருப்பப்படுகிற அனைவரையுமே இணைக்க வேண்டும். அந்த இணைப்புக்கு திரு edappadi palanisamy முன் வருவார், வர வேண்டும்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு கே சி பழனிசாமி.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.